11 மாணவர்களில் முதலாவது பரிசை பெற்று செல்லக்கூடிய மாணவர் ஆலோசனை செய்வோம் என்ற தலைப்பின் கீழ் பேசியவர் முகமது தாகிர் அவர்கள் முதலாவது பரிசை பெற்றுக் கொள்கிறார். இதை நமது ஜமாத்துடைய கௌரவ தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். பயான் போட்டி முதல் பரிசு. ஃபர்ஸ்ட் பிரைஸ். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். யார் சிறந்தவர்கள் என்ற தலையங்கத்தின் கீழ் பேசிய சஹிமா தஹ்சீன் அவர்கள் பேச்சு போட்டியில் இரண்டாவது பரிசை பெற்று செல்கிறார். இந்த பரிசை நமது ஜமாத்துடைய கௌரவ தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ். பரிசு வாங்குறவங்க ஜஸாக்கல்லான்னு சொல்லிட்டு போவாங்க. ஜஸாக்கல்லான்னு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தபடியாக பேச்சு போட்டியில் மூன்றாம் இடத்தை, மூன்றாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி பெருமை வேண்டாம் என்ற தலையங்கத்தின் கீழ் பேசிய நதீர் அவர்களை அழைக்கிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக சிறுவர்கள் மழலை சொற்கள் பிஞ்சு உள்ளங்கள் மூலமாக நம்முடைய மாணவர்களில் முதலாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவர் துன்பத்திற்கு பின் இன்பம் என்ற தலைப்பின் கீழ் பேசிய மாணவர் அம்மார் அவர்கள் முதலாவது பரிசை தட்டிச் செல்கிறார். இந்த பரிசை மரியாதைக்குரிய ஜமால் ஹாஜிரா அவர்கள் வழங்குகிறார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக குட்டீஸ் பயான் போட்டியில் இரண்டாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவர் மறுமை நாள் பற்றி நமக்கு மத்தியில் பேசிய அல் அமீன் அவர்கள் இரண்டாவது பரிசை தட்டிச் செல்கிறார். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். மூன்றாம் பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி நீங்களும் சாதனை பெண்தான் என்ற தலைப்பின் கீழ் பேசிய எம் ஆக்கிவ் அவர்களை அழைக்கிறோம். மாஷா அல்லாஹ். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹ் தஆலா கொண்ட மாணவர்களுக்கு இப்பொழுது பரிசு வழங்கப்படுகிறது.
முதலாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி பஹமிதா பேகம். மாஷா அல்லாஹ். வாங்க, வழி விட்டுக்கோங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். இரண்டாவது செல்லக்கூடிய மாணவி எம் மரியம் அவர்கள். மரியம் வாங்க. இதை நம்ம பள்ளியினுடைய ஜமாத் தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். மரியம் வாங்க. வழி விடுங்க, வழி விடுங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக கிராத்து போட்டியில் மூன்றாவது இடத்தை பெற்றிருப்பவர் இதை ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் வழங்கப்பட இருக்கிறது. தட்டிச் செல்லக்கூடிய மாணவர் கேள்வி பதில் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களில் முதலாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி தனிஷா. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். இரண்டாம் பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி இசா ஆஃப்ரின். இசா ஆஃப்ரின். இந்த பரிசை நமது மஸ்ஜிதுடைய செயலாளர் கலந்தரன் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக மூன்றாம் பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி ஃபஜீலா பாத்திமா. வாங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக நமது மஸ்ஜிதுடைய நிர்வாக உறுப்பினர் யாசின் அவர்கள் இப்பொழுது சூரபானம் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ பிள்ளைகளுக்கு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். முதலாவது பரிசை தட்டி செல்லக்கூடிய மாணவி நூருல் அப்சரா. வாங்க, சீக்கிரம் வாங்க. வழி விட்டு உட்காருங்க தம்பி, நான் அங்க போங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ். அடுத்தபடியாக இரண்டாம் பரிசை தட்டி செல்லக்கூடிய மாணவி மர்லியா. இதை நமது மஸ்ஜிதுடைய துணை செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். மர்லியா. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மூன்றாவது பரிசை தட்டிச் செல்லக்கூடிய மாணவி சாஹிரா.
இதை நம்ம பள்ளியுடைய செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அடுத்தபடியாக நகைச்சுவை மிகுந்த சமூக விழிப்புணர்வு நாடகங்களில் கலந்து கொண்ட 15 மாணவர்களில் சிறப்பு பரிசை பெறக்கூடிய மிகச் சிறப்பான முறையில் நாடகம் நிகழ்த்திய மாணவர்கள் ஒரு 6 பேர் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அந்த 6 பேர்களுக்கு இப்பொழுது நம்ம மக்கா மஸ்ஜிதுடைய கண்ணியத்திற்குரிய பொருளாளர் யாக்கோ ஹாஜி அவர்கள் வழங்குவார்கள். ஃபஹீமா, ஃபஹீமா, சனா, மின்னல் ஹபீபா, சனா நிகிலா, மின்னல் ஹபீபா, சுபனா, ஜாஃபர் வாங்க, ஃபைஸ் வாங்க, ஃபைசல், ஃபைசல் அகமது வாங்க. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ்.